பசுமை சூழ்ந்த ஒரு அமைதியான கிராமம். வானத்தில் சூரிய உதயம். பறவைகள் குரல் கொடுக்க அந்தச் சிறிய பாதையில் பார்வதி தனது 5 வயது மகன் ஆதியுடன் நடக்கிறாள். ஆதி கேட்கிறான், வராகி அம்மா நம்மோட இருக்காங்களா? பார்வதி சிரித்தபடி, ஆமாம், அவங்க எப்போவும் நம்ம பக்கம்தான். ஆதி, வாராகி அம்மா நம்ம பக்கம் இருக்காங்கன்னா நம்ம யாருக்கும் பயம் வேண்டாம். கோயிலின் வாசல் விளக்குகள் ஒளிர பூமாலைகள் தொங்குகின்றன. ஒரு புனிதமான அமைதி. பார்வதி வாராகி அம்மனின் சிலைக்கு மாலை சூட்டுகிறாள். அவள் கண்களில் கண்ணீர். வாராகி அம்மா, என் வீட்டிலிருந்து இந்த கோபத்தையும் சிக்கலையும் நீக்குங்க. என் குடும்பத்துக்கு அமைதி கொடுங்க. அம்மனை வணங்கிவிட்டு வீடு திரும்பும் பார்வதி. ஆனால் அந்த வீடு அமைதியாக இல்லை. காரணம் கண்ணன், மாமியாரின் தம்பி. 40,000 ரூபாய் கடன் கொடுத்து பார்வதியின் கணவன் முரளி திருப்பித் தரவில்லை. அவனின் விஷமான வார்த்தைகள் அந்த வீட்டை எரிச்சலால் நிரப்பின. மாமியாரின் தம்பி கண்ணன் சாணக்கிய சிரிப்போடு நாற்காலியில் உட்கார்ந்திருக்கிறான். கண்ணன், அக்கா, நான் முரளிக்கு 40,000 கொடுத்துட்டேன். இப்போ வரை திருப்பித் தரல. இவங்க கோயில் பைத்தியத்தால் தான் வீடு சிதறுது. மாமியார், கண்ணா, உன் பணத்துக்கு என்ன ஆயிடுச்சு? முரளி இதுக்கு என்ன சொல்றான்? மாமியார் கேட்டார். முரளி வீட்டுக்குள் வருகிறான், சோர்வுடன், குழப்பத்துடன். கண்ணன், அக்கா, உன் பையன்தான் வந்துட்டானே, அவன் கிட்டே கேளு. மாமியார், என்னப்பா முரளி, நீ என் தம்பி கிட்ட வாங்கின பணத்தை இன்னுமா தரல? 40,000 சின்ன தொகையா? முரளி, அம்மா, வியாபாரம் கொஞ்சம் டல்லாதான் இருக்கு, பணம் கொஞ்சம் டைட்டா தான் இருக்கு. கொஞ்சம் நேரம் கொடுங்க, திருப்பித் தர்றேன். கண்ணன், முரளி, உனக்கு நான் 40,000 கொடுத்தது உனக்கு தெரியாதா? 2 மாசமாச்சு, திருப்பித் தர்றியா இல்லையா? முரளி, கண்ணன் மாமா, கொஞ்சம் நேரம் கொடு, திருப்பித் தர்றேன்னு சொன்னேன்ல. கண்ணன், நேரமா? எப்போ? உன் மனைவி கோயிலுக்குப் போய் பணம் வீணாக்குறா. முரளி, என் மனைவி நம்பிக்கையோட பூஜை பண்றாங்க, அத பத்தி உனக்கு பேசுற உரிமை இல்ல மாமா. கண்ணன், உன் நம்பிக்கையால் தான் வீடு நாசமா போயிருக்கு. கடன் கொடுத்தவன் நான் தானே, என் பணத்துக்கு மரியாதை இல்லையா? முரளி, மாமா, நான் உனக்கு கடன் திருப்பித் தருவேன். ஆனா என் வீட்டில என் மனைவியை இழிவாக்கி பேசுற உரிமை உனக்கு இல்லை. இந்த வாக்குவாதத்தில் பார்வதி மௌனமாக அழுகிறாள். முரளி, வாராகி அம்மனுக்கு செலவழிச்ச பணம் வீணில்லை. அவங்க நம்மை காப்பாத்துவாங்க. கண்ணன், அக்கா, இந்த பொண்ணால்தான் உங்க வீடு கெடுது. இனிமேல் இப்படியே அனுமதிக்காத அக்கா.
மாமியார் தம்பி சொல்வதை நம்பி பார்வதியை குறை கூறுகிறாள். பார்வதியின் மனம் உடைகிறது. வாராகி அம்மனிடம் கண்ணீருடன் மண்டியிடும் பார்வதி. நம்பிக்கை அவளின் ஒரே ஆயுதம். வாராகி அம்மா, என் வீட்டில் சண்டையை நீக்குங்க, என் கணவருக்கு வழிகாட்டுங்க. அடுத்த நாள் பார்வதி கோயிலில் வாராகி அம்மன் பக்தரான அந்த முதியவரை சந்திக்கிறாள். ஐயா, என் வீட்டில் அமைதி இல்லை. பண பிரச்சனை, சண்டை, என்ன செய்வது? முதியவர் கோவிலுக்கு உள்ளே சென்று வாராகி அம்மனை வணங்குகிறார். உள்ளம் உருகி பிரார்த்திக்கிறார். சிறிது நேரம் கழித்து வெளியே வருகிறார். மகளே பார்வதி, வெள்ளிக்கிழமை குடும்பத்தோடு வாராகி அம்மனுக்கு பூஜை செய்யுங்கள். சிக்கல் களைந்து போகும். விரைவில் நல்லது நடக்கும். பார்வதி வீட்டில் சொல்கிறாள். ஆனால் முரளி முதலில் மறுக்கிறான். அம்மா ஒத்துக்க மாட்டாங்க. இப்போ கண்ணன் மாமா இப்படி இருக்கும்போது பூஜையா? பார்வதி மனம் உடையவில்லை. முதியவரை வீட்டிற்கு அழைக்கிறாள். முதியவர்: அம்மா, கோபமும் பிடிவாதமும் வீடு நிம்மதியைக் கெடுக்கும். வாராகி அம்மன் யாரையும் கைவிட மாட்டாங்க. ஒருமுறை மனம் விட்டு பூஜை செய்யுங்கள். அம்மன் உங்க வீட்டிலே அமைதி தருவாங்க. மாமியார்: சாமி, நான் வயசானவள். இவங்க மாதிரி இளம் பொண்ணுகள் பேசுறத நம்ப முடியல. ஆனால் நீங்க சொல்றதால நம்பிக்கை வருது. முதியவர்: அம்மா, உங்க மனம்தான் வீட்டுக்கு விளக்கு. நீங்க சம்மதிச்சா இந்த வீடு ஒளிர்விடும். ஒருமுறை வாராகி அம்மனை நம்பி பூஜை செய்யுங்க, கோயிலுக்கு வாங்க. மாமியார்: சரி சாமி, உங்க வார்த்தை நம்பிக்கையா இருக்கு, பூஜை பண்ணலாம். கண்ணன்: அக்கா, நீங்க எதுக்கு இவங்க சொன்ன மாதிரி பூஜை பண்ணணும்? பணம் இல்லாம இருக்கும்போது கோயிலுக்கு செலவா? இது எல்லாம் தேவையில்லாம பண்ற வேலை. மாமியார்: கண்ணா, உன் கோபம் புரியுது. ஆனா இந்த வீடு காப்பாத்தணும் என்றா என்னால முடிஞ்சத செய்யணும். முதியவர் சொல்றத பண்ணுவோம். கண்ணன்: அக்கா, நீங்க இவங்க பக்கம் நிக்கிறீங்களா? இப்படி போனா வீடு இன்னும் கெடும். மாமியார்: இது என் வீடு, என் குடும்பம். என்ன செய்யணும்னு நான் தீர்மானிக்கிறேன். பூஜை நடக்கணும், அதுதான் முடிவு. கண்ணன் கோபத்தோடு வெளியில் போய்விடுகிறான். மாமியார் அமைதியாக இருக்கிறார். ஆனாலும் முடிவு உறுதி. வெள்ளிக்கிழமை முழு குடும்பமும் மனம் ஒன்றாகி கோயிலின் வாசலில் அடியெடுத்து வைத்தது. மூலை முதற்கொண்டு விளக்குகள் ஒளிர்ந்தன. மங்கள இசை முழங்கியது. அந்தக் காற்றில் கூட பக்தியின் பரவசம் கலந்தது. முதியவரின் குரல் முழங்க கோயிலில் பூஜை தொடங்கியது. தாளத்தின் ஒலி, மந்திரங்களின் நாதம், எல்லாவற்றையும் தாண்டிய ஒரு புனிதத் துடிப்பு காற்றில் நிரம்பியது. வாராகி அம்மன் கருணையாளர், மனமாற வேண்டுங்கள், உங்கள் வீட்டில் அமைதி நிலைக்கும் என்று முதியவரின் குரல் அந்தக் கூட்டத்தை கடந்து சென்றது. பார்வதி கண்களை மூடி கண்ணீர் சிந்தினாள். அது துயரத்தின் கண்ணீர் அல்ல, நம்பிக்கையின் கண்ணீர். முரளி அவளை நோக்கி நின்றான். மனத்தில் உறுதி உருவானது. மாமியார் குழப்பத்தோடு இருந்தாலும் கைகளை கூட்டி வணங்கினாள்.
அம்மா, வாராகி அம்மா நம்ம வீட்டுக்கு வருவாங்களா என்று ஆதியின் சிறிய குரல் புனிதத் தளத்தில் ஒலித்தது. ஆம், வாராகி அம்மா நம்ம பக்கம் இருக்காங்க என்று பார்வதி அவனை அணைத்துக் கொண்டாள். அந்த நேரத்தில் முதியவர் அர்ச்சனை செய்து கொண்டிருக்கும்போது ஒரு தெய்வீக காற்று வீசியது. கோயிலின் விளக்குகள் இன்னும் பிரகாசமடைந்தன. அது அம்மன் வந்திருப்பதற்கான அடையாளமென அனைவரும் உணர்ந்தார்கள். அம்மன் அருள் இறங்கும் தருணம் இது. அந்த தருணத்தில் முரளியின் உள்ளம் மாறுகிறது. பயம், சந்தேகம் நீங்கி நம்பிக்கை தோன்றுகிறது. பார்வதி, நீ சொல்வதுதான் உண்மை. நம்மை காப்பாத்தக்கூடியவர் வாராகி அம்மாதான். குடும்பம் முழுவதும் ஒன்றிணைந்து பக்தியுடன் வணங்குகிறது. ஒரு வாரத்தில் நல்ல மாற்றம் வரும். யாரோ பார்வதியின் மனதில் கூறுவது போலிருந்தது. மாமியார் மனதில் சற்று அமைதி. வீட்டிற்கு திரும்பும்போது பார்வதி முகத்தில் ஒரு அமைதி, ஒரு நம்பிக்கை. இந்த கடனை திருப்பித் தர வழி தேடணும். வாராகி அம்மா உதவி செய்வாங்க. அடுத்த சில நாட்கள் முரளி வியாபார வாய்ப்புகளை தேடத் தொடங்குகிறான். பார்வதி தினமும் விளக்கேற்றி வாராகி அம்மனை வணங்குகிறாள். ஆதி கோயிலில் தினமும் நம்ம வீட்டுக்கு வாராகி அம்மா வரணும் என்று பிரார்த்தனை செய்கிறான். 7ஆம் நாள் அற்புதம் நடந்தது. முரளிக்கு ஒரு பெரிய வியாபார ஆர்டர் கிடைக்கிறது. முன்னாடி கிடைக்காத வாய்ப்பு தானாக வந்து சேருகிறது. முரளி, பார்வதி, நம்ம வீடு மாறப்போகுது. வாராகி அம்மன் நம்ம பக்கம் இருக்காங்க. முரளி கடுமையாக உழைக்கிறான். நாட்கள் விரைவாக நகர்கின்றன. மாமியார் இந்த மாற்றத்தை கவனிக்கிறார். மனதில் சந்தேகங்கள் குறைகின்றன. மாமியார், பார்வதி, இப்படி நடந்தது உண்மையிலேயே வாராகி அம்மனின் அருளால்தானோ? ஆமம்மா, நம்பிக்கை வச்சா அம்மா எப்பவும் காப்பாத்துவாங்க. முரளியின் வருமானம் அதிகரிக்கிறது. சில நாட்களில் கண்ணனுக்கு பணம் திருப்பிக் கொடுக்க முடிவு செய்கிறான். கண்ணன் வீட்டிற்கு வருகிறான். வழக்கம்போல் கோபம், கேலி. கண்ணன், ஏய் முரளி, கேள்விப்பட்டேன் செழிப்பா இருக்கியாமே. என்ன, உங்க அம்மன் நேர்ல காசு தூவினாங்களா? முரளி, கண்ணன் மாமா, நீ எவ்வளவு கேலி செய்தாலும் பரவாயில்லை. இந்த பணம் வாராகி அம்மனின் அருளும் என் உழைப்பும் சேர்ந்து வந்தது. கண்ணன், அப்படியா? நல்லா சொல்ற. ஆனா நான் கொடுத்த 40,000 அதுக்கு அம்மன் எப்போ அருள் செய்வாங்க? மாமியார், கண்ணா, போதும் இப்படி பேசுறது. உன் பணத்துக்காகத்தான் இவ்வளவு நாளா எங்களை அவமானப்படுத்திக்கிட்டே இருந்த. முரளி, கண்ணன் மாமா, இதோ உங்க 40,000 கணக்கு முடிச்சாச்சு. ஆனா ஒரு வார்த்தை, இந்த வீடு உன் விஷம் கலந்த பேச்சு இல்லாம இனிமே அமைதியாக இருக்கும். கண்ணன், முரளி, நான் தவறாகத்தான் நடந்துகிட்டேன், மன்னிச்சிடு. மாமியார், கண்ணா, உன் கோபம் இந்த வீட்டை சித்திரவதை பண்ணிச்சு. இப்போ வாராகி அம்மன் அருளாலதான் நிம்மதி திரும்பி வந்திருக்கு.
கண்ணன் தலை குனிந்து வெளியில் போகிறான். வீட்டில் அமைதி நிலைகிறது. மாமியார்: பார்வதி, நான் உன்னை எவ்வளவு குறை சொன்னேன், அவமானப்படுத்தினேன். உன் நம்பிக்கைதான் இந்த வீட்டை காப்பாத்துச்சு. நான் தவறாச் செய்துட்டேன் மகளே, மன்னிச்சிடு. பார்வதி: அம்மா, நீங்க அப்படிச் சொல்ல வேண்டியதில்லை. நீங்க எங்க அம்மா மாதிரி. இந்த வீட்டு நிம்மதிக்காக நான் எதை வேண்டுமானாலும் செய்வேன். மாமியார்: இனிமேல் நான் உன்னை மகளாகத்தான் பார்க்கிறேன். இருவரும் அழுகையோடு அணைத்துக் கொள்கிறார்கள். ஆதியும் பக்கத்தில் கைகட்டிக் கொண்டு சிரிக்கிறான். வீட்டில் அமைதி பரவுவதை அனைவரும் உணர்ந்தார்கள். முரளி: இது எல்லாம் வாராகி அம்மனின் அருளால்தான். நம்ம வாழ்க்கை நல்லபடியா மாறிடுச்சு. வாராகி அம்மா இல்லாமல் நம்ம யாரும் இல்லை. ஆதி மகிழ்ச்சியுடன் அம்மாவிடம், அம்மா, நம்ம வீட்டுக்கு வாராகி வந்துட்டாங்க என்று குரல் கொடுக்கிறான். முரளி: எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் வாராகி அம்மன் நம்மை கைவிடல. இப்போ நம்ம வீடு எப்படி அமைதியா இருக்கு பாரு. பார்வதி: வாராகி அம்மா அருளால்தான். நம்பிக்கை வச்சா எல்லாம் சீராகிடும்னு நான் நம்பினேன். மாமியார்: பார்வதி, நீதான் இந்த வீட்டுக்கு நல்லது செய்தாய். ஆதி: நம்ம வாராகி அம்மாவுக்கு பெரிய விழா பண்ணலாமா? விளக்கு, பூமாலை எல்லாமே வைத்து பெரிய பண்டிகை மாதிரி. முரளி: ஆதி சொல்றது சரி. நம்ம வாராகி அம்மாவுக்கு நன்றி சொல்லி ஒரு பெரிய விழா பண்ணலாம். பார்வதி: சரி, நாளை முதல் ஆயத்தம் பண்ணலாம். வாராகி அம்மாவுக்கான நன்றி விழா நடத்தணும். நால்வரும் சிரிப்புடன் ஒரே மனதோடு பேசிக்கொண்டு விழாவுக்கான வேலைகளை திட்டமிடுகிறார்கள். குடும்பம் ஒன்றுபடுகிறது. மனதில் புது நம்பிக்கை. பெரிய விழா கோயில் அலங்கரிக்கப்படுகிறது. வண்ணமயமான தோரணங்கள், மணம் வீசும் பூமாலைகள், முத்திரை போல ஒளிரும் விளக்குகள், கிராமமெங்கும் மகிழ்ச்சியின் சலசலப்பு. குழந்தைகள் ஓடி ஆடி சிரித்துக் கொண்டிருக்கும் காட்சி. ஒவ்வொருவரின் முகத்திலும் பக்தியின் புன்னகை. பார்வதி, முரளி, மாமியார், சிறுவன் ஆதி அனைவரின் உள்ளங்களும் அம்மனுக்கான நன்றி உணர்ச்சியில் பிரகாசித்தது. மங்கள இசையின் முழக்கம், மணியின் நாதம், அந்த வானமே பூமியில் இறங்கியது போல தோன்றியது. கிராமமெங்கும் மகிழ்ச்சி. ஆதி அம்மனின் சிலையை பார்த்து கைகள் கூப்புகிறான். முகத்தில் புன்னகை. விளக்குகள் ஒளியிற, நாதஸ்வரம் முழங்க, பக்தர்கள் கூட்டம். மங்கள இசை முழங்கும் கோயில் வாசலில் தலையைத் தாழ்த்திக் கொண்டு ஒருவர் மெதுவாக நடந்து வந்தார். அவர் கண்ணன். முகத்தில் பெருமூச்சு, மனத்தில் வருத்தம். குடும்பத்தை பார்த்ததும் அவன் கால்கள் நடுங்கின. பார்வதி, முரளி, மாமியார் அனைவரும் அம்மனின் முன் பிரார்த்தனையில். கண்ணன் மெதுவாக தலையைக் குனிந்து குடும்பத்திடம், முரளி, பார்வதி, நான் பெரிய தவறு செய்துட்டேன். கோபத்துல உங்க மனச காயப்படுத்திட்டேன். பார்வதி, என்ன மன்னிச்சிடு. பார்வதி, வாராகி அம்மன் நம்ம ஒன்றுபடுத்த வந்திருக்காங்க. மனசு சுத்தமா இருந்தா பழைய கசப்பான விஷயத்த மறந்துடலாம். மாமியார், கண்ணா, இப்போ அம்மன் முன்னாடி நம்ம குடும்பம் ஒரே மனதோட இருக்கணும். எல்லாத்தையும் மறந்துடலாம்.
முரளி, இப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து அம்மனுக்கு நன்றி சொல்லலாம். குடும்பம் முழுவதும் ஒன்றாக அம்மனை வணங்குகிறது. அந்த கணத்தில் மணி ஓசை, மங்கள இசை, கோயிலில் பரவும் புனித காற்று. வாராகி அம்மனின் அருள் அந்த குடும்பத்தின் மனதில் நிலை பெற்றது. நம்பிக்கை வைத்தவரை வாராகி அம்மன் ஒருபோதும் கைவிட மாட்டார். குடும்பம் மண்டியிட்டு அம்மனை வணங்குகிறது. முரளி பார்வதியின் கைகளை பிடித்தபடி கண்களில் கண்ணீருடன், பார்வதி, நீதான் என் வலிமை, இந்த வீட்டு உயிர். உன் நம்பிக்கையால்தான் நம்ம வீடு காப்பாத்தப்பட்டுச்சு. இது எல்லாம் வாராகி அம்மனின் அருள்தான். நம்பிக்கை இருந்தா எந்த பிரச்சனையையும் வெல்லலாம். வாராகி அம்மா எப்போவும் நம்மோட இருக்காங்க. Varahi Amman Arul நம்பிக்கையுடன் வாழும் ஒவ்வொரு குடும்பத்திலும் நிலை நிற்கட்டும். இந்த கதையை நீங்கள் விரும்பினால் எங்கள் சேனலை லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். உங்கள் ஆதரவுதான் எங்களுக்கு இன்னும் பல பக்தி கதைகளை உங்களிடம் கொண்டு வர வலிமை தருகிறது. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.